ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, 10 பிடியில் ஐம்பொன் செயின், கேரண்டி செயின், கோதுமை செயின் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு க்யூட்டான ஐம்பொன் மோதிரம் கிவ்அவேவாக கொடுத்துடலாம். இந்த ஐம்பொனில் பஞ்சலோக மோதிரம் தான் உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு வந்து கிவ் அவே. உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பஞ்சலோக மோதிரம் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மாடல். உங்களுக்கு அரும்பு மாடலில் வரும். இது ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்தா மாதிரி. இந்த கிவ்அவேல நீங்கள் வின் பண்ணணும்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக இந்த கிவ்அவே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஒரு டாலர் செயின் 10 பிடி. எப்பயுமே நம்ம பார்க்குற ஐம்பொன் கேரண்டியில் வர ஒரு 10 பிடி செயின், நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் செயின், நல்ல வளையம் செயின், ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு வந்து சூப்பரான ஒரு க்யூட்டான ஒரு 916ல் எப்படி இருக்குமோ பெண்டன்ட், அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸில் கஜலட்சுமி பெண்டன்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த அம்மன் மகாலட்சுமி அம்மன் பாருங்கள், தாமரையில் மகாலட்சுமி ரொம்ப அழகாக இருக்குது. கஜலட்சுமி பேட்டர்ன் டபுள் சைடில் யானம் வர மாதிரி உங்களுக்கு கீழே ஃபுல்லாக ஆட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேங்கிங்கில் கோல்டன் பால்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். இந்த டாலர் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் தங்க செயினில் கூட கோர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்க 916 மாதிரியே இருக்க ஒரு டாலர் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம். இந்த ஆடி ஃபுல்லாகவே நம்ம ஆஃபர் ப்ரைஸில் தான் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து 1500க்கு சேல்ஸ் பண்ணுற ஒரு 10 பிடியில் இவ்வளோ பெரிய டாலரோடு உங்களுக்கு கொடுக்குறோம். சேல்ஸ் பண்ணுறது இப்போ ஆடி ஆஃபரில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1050 மட்டும்தான். 10 பிடியில் ஐம்பொன்னில் கேரண்டி செயினோடு அந்த டாலரோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1050 ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஒரு ஐம்பொன் ஸ்டட், நல்ல ஒரு பெரிய சைஸான ஒரு ஐம்பொன் ஸ்டட், ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரியான ஒரு ஸ்டட். நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு பிக் சைஸாக ஸ்டட் போடணும்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். 499 கொடுத்தது இப்போ ஆஃபர் ப்ரைஸ் ஆடிக்காக உங்களுக்கு 450 கொடுத்துட்ருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதை விட சின்ன சைஸில் வந்து மல்டி கலர் ஒர்க்கோடு இது வருது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ்க்கு நல்ல ஒரு ரெட்டை வடை செயின்லாம் போட்டு இது போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 399 மட்டும்தான், உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஐம்பொன் கம்பல் வாங்கினவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து 5 to 10 years நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். 5 வருஷம் 10 வருஷத்துக்கான ஒரு பொருள் இது. உங்களுக்கு எதுவுமே ஆகாது, நல்லா தொலங்கி வரும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா 1 கிராம் மாடலில் டாலர் செயின் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். அப்படியே 916ல் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். இந்த ரவுண்ட் பேட்டன் சூப்பராக இருக்குங்க. ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ். செயினுமே உங்களுக்கு ஐம்பொன்னில் கேரண்டி செயின். 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 799 கொடுத்தது உங்களுக்கு 750. எல்லாமே உற்பத்தி விலையிலேயே கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து இலக்கம்பல் பார்க்குறோம். இது எல்லாமே கேரண்டி இலக்கம்பலுங்க. ரெகுலர் வேர் பண்ணலாம். 6 மந்த் கேரண்டியில் உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக நல்ல லாங் லைஃப் வருது உங்களுக்கு. இந்த கம்பல் எல்லாமே கேரண்டி ஐட்டம். உங்களுக்கு 6 மந்த் கேரண்டியில் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 99 மட்டும்தான். நல்ல ஒரு பெரிய ஸ்டட். டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். 99 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஐம்பொன் கம்பல். ஒயிட் வித் ரூபியில் எல்லோ பேட்டர்ன். சுத்தமான ஐம்பொன் கல்கம்பல் அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு லீஃப் பேட்டர்னில் நடுவில் இந்த ஃப்ளார்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரூபி காம்பினேஷன்ஸில் ஸ்க்ரூ பேக்கு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் 399. இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கோதுமை செயின். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு கோதுமை செயின் 10 பிடியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நியூ அரைவல்ஸ். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல லைஃப் வரும். இதெல்லாம் லாங் லைஃப் கண்டிப்பாக வரும். டெய்லி வேர் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாரு. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம் 550. நம்ம 10 பிடி செயின் 700க்கு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஆடி ஆஃபருக்காக உங்களுக்கு 550க்கு கொடுக்குறோம். கோதுமை செயின் வேணுன்றங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 30 இன்ச்சஸில் உங்களுக்கு சரடு பேட்டர்னுங்க. அருணாக்கொடி பேட்டர்ன். ஃபாஸ்ட்டாக நம்மளுக்கு புக் ஆகிற ஒரு கலெக்ஷன்ஸ் இந்த அருணாக்கொடி பேட்டர்ன். உருட்டு மாடல் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தங்கத்தில் நம்ம கோடி போடுவோம்ல, அதே மாதிரியே இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப நல்லாயிருக்கும். தாலி சரடு 10 பிடியில் 550 மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. நல்லா வணக்கமாக இருக்கும். நீங்கள் உருக்கல் கோத்து போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். மாடல் பார்த்துக்கோங்க. உருட்டு மாடல், கொடி மாடல். நீங்கள் இதை செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டாலர் கோத்தும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எஸ்வுக்கு தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்த பர்பஸ் வேணாலுமே நீங்கள் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நம்ம சரடு மாதிரியே இருக்கும். யாராலுமே டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம 18 இன்ச்சஸில் ஒரு க்யூட்டான ஒரு ப்ரிட்டி டாலர் செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த டாலர் ரொம்பவே அழகாக இருக்குது. ஒன்றுத்தில் AD stone, one plain gold ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. 18 inches micro plated short chain wholesale ப்ரைஸ்க்கு உற்பத்தி விலைக்கு கொடுத்துட்ருக்கோம். 250 தான். 299க்கு மூவ் பண்ணது உங்களுக்கு ஆடி ஆஃபருக்காக 250 மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். பாக்ஸ் கட்டிங்கில் இந்த மாதிரி க்யூட்டான ஒரு செயின். எட்டு பிடியில் 26 இன்ச்சஸ் லென்த்து. நம்ம எப்பயுமே பார்க்குற கேரண்டி பாக்ஸ் கட்டிங் செயின் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். ஃப்ளவர் பேட்டர்ன் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 550 ரூபா மட்டும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான ஓம் டாலருங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஓம் டாலர் வேலும் மயிலும் இருக்கா மாதிரி. உங்களுக்கு செயின் வச்சுருக்கீங்க, அந்த டாலர் யூஸ் பண்ணுறீங்கன்னா புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 199 வரும். ஒரிஜினல் ஐம்பொன் டாலருங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 199. இந்த மாதிரி ரிங்ஸுமே நிறைய வந்திருக்கு. ஐம்பொன் ரிங்ஸு இது எல்லாருக்குமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாடல் ஃபாஸ்ட் புக்கிங் ஆகிறது. ஐம்பொன் மோதிரம் கலெக்ஷன்ஸ் இருக்குது நிறைய. நீங்கள் சைஸ் வந்து நீங்கள் சொல்லி புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ், மீடியம் சைஸ் எல்லாமே 100 ரூபா தாங்க வரும். அரும்பு மோதிரம், பஞ்சலோக மோதிரம்ங்க. சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச பஞ்சலோக மோதிரம். நல்ல லைஃப் வரும். 10 இயர்ஸாக கூட இந்த மோதிரம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம பார்த்துட்டு தான் சொல்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கையில் போட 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 உங்களுக்கு தொலங்கி வரும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு இப்போ கொடுத்துட்ருக்கோம். 130 அந்த மாதிரி மூவ் பண்ணது 99 மட்டும்தான். 99 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரு நெக்லஸ்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டை செயின் கொடுத்துருக்காங்க. பெண்டன் பார்த்திங்கன்னா ரூபியில் பீகாக் வந்து ஃபுல் ரூபி. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். உற்பத்தி விலையில் கொடுக்குறோம். பட்டை செயின் சிம்பிள் அண்ட் நீட்டாக போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் உற்பத்தி விலைக்கு கொடுக்குறோம். 250 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பட்டை செயின். Thank you friends.